ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கா, ஓம் ஆறுமுக அரங்கா என அரங்கரை வழிபட்டால் உலகமே கைக்குள் வசமாகும். மகான் அரங்கர் உள்ள குடில் ஜோதியில் எந்த ஞானியை எண்ணி நாம ஜபம் செய்கிறவர்களுக்கு அந்த ஞானியில் ஜோதி காட்சி தருவார்கள். குடில் உணவை உண்பவர்களுக்கு வறுமை நீங்கும். தருமத்தில் பொருளுதவி செய்து சரணாகதி அடைந்தவர்கள் துன்பங்களை போக்கி சர்வ பலமாகி ஜென்மத்தை களைத்தேற்றுவர். தர்ம வழி நின்றால் போதுமப்பா, எல்லா சித்திகளையும் அடுக்கடுக்காய் வழங்கி மூப்பு நரைதிரை நீங்கி முழுமை பெற்ற ஞானிகளாக்குவோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பாரப்பா என் படைகள் விரிந்தோங்க பாருலகில் சன்மார்க்கம் சிறந்தோங்கும் கூரப்பா ஆறுமுக அரங்கா என குவளையமே கைக்குள் வசமாகும். ஆகுமன கூறி அரங்கன் யானும் அறிவிப்பேன் குரோதி சேல் திங்கள் வகைப்பட சதுர் குருவார அருளாசி வழங்குவேன் உலகோர் நலம் பெற. நலம் பெற ஞானிகள் வாழுகின்ற ஞான சபை பிரணவ குடிலை வளம் பெற வந்து சேவிக்க வந்த நோக்கம் விளங்குமப்பா. அப்பனே அரங்கமகான் எந்தன் ஆற்றல் மிக்க ஜோதி தரிசனம் காப்பாக வேண்டி கண்டிட காண்போர் எந்த ஞானியை எண்ணி எண்ணி ஜபதபம் செய்கிறாரோ என் வழி அந்த ஞானிகளின் வண்ணமிக்க காட்சி ஆசியாக வருவோர் கண்டு மகிழ நேரும். நேர்மைப்பட குடிலின் அருளமுது நல்கி ஒருமுறை உண்டாலே வறுமை போக்கி அவர்களின் வாழ்வை வளமாக்கி அருள்வேன். அருளவே பிரணவ குடிலின் அன்னதான மகத்துவமானது. தருமத்தில் பொருளுதவி செய்து தானாக முன்வந்து சரணாகதி சரணாகதி கொண்டு விடுகிறாரோ சார்ந்தவர்கள் நிலைகள் மாறி சரணாகதியால் ஞானிகள் துணை சர்வ பலமாகி மாறி தேற்றம் கிட்டும். கிட்டுமே களி இடர்களை கடக்கும் குருவருள் குமரன் அருள் பலமாகி கட்டங்களை எல்லாம் வென்று கலிதனில் மேன்மைகள் அடைவர். அடையவே அரங்கன் காட்டும் அற்புத வழி ஆறுமுகனார் வழி தடையற வந்து ஏற்று நன்கு தரும வழி நின்றால் போதுமப்பா. அப்பனே எல்லா சித்திகளையும் அடுக்கடுக்காய் வழங்கி காப்பேன். மூப்பு நரைதிரை அண்டாதபடி முழுமை பெற்ற ஞானிகளாக்குவேன். அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.